பாபத்தைப் பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா. நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மலமகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூல மந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயமகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாகப் பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே. அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் skanda guru தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ. வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ. பிரமனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே skanda குருநாதா ஸ்கந்தாசிரமஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தாசரணம் ஸ்கந்தாசரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன்.
உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா, என்னில் உன்னைக் காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான், இந்திரியமடக்கி இருந்து மறிகிலேன் நான், மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான். ஸ்கந்தாவுன் திருவடியைப் பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய், சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய், திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே. திருவருள் தந்திடுவாய், திருவருள் தான் பொங்கிடவே, திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய், நிலை பெறச் செய்திடுவாய். நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால். அத்வையானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய், ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய், தாரித்ரியங்களையுன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய், பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய், ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா மெய்யருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரோ அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா, வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய், அன்புமயமாக்கி ஆள்கொள்ளுவையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு, அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும். அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும். அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம். அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய். அன்பிலாத இடம் அங்குமெங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா.
அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் காண். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரோ உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வீடதருள் வீரே. நடுநற்றித்தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக எனச் செய்திடும் குருநாதா. ஆசையறுத்து அறநடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே. சிவவாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லிமலந்திட்ட ஸ்கந்த குருநாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளையுள்ளம் அருள்வீரே கற்றவர்களோடென்னை களிப்புறச் செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்த குரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில். கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்தமதில் என்னை மறக்கப் பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரோ. சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ. திருவாவினன்குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குருகுகா வேலவனே.
அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலச முனி உனை புகழ்ந்தான். ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமொடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே. ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ. ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும்.